அடிமை செய்பவர்களிடம் அன்பு காட்ட முடியுமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கான கேள்வி. வெரி வெரி ஈஸியஸ்ட் ஆன்சர். எதற்காக அப்படின்னா, இந்திய மண்ணில் பிறந்து மகாத்மா காந்தியை ஃபாதர் ஆஃப் the நேஷனாக வைத்துக் கொண்டிருக்கும் நமக்கு அவர் கற்றுக் கொடுத்த பாடத்தை மறக்க கூடாது, மறக்க முடியாது, மற மறந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்க யாருமே அந்த ஆன்சரை சொல்லல. ஆக்சுவலா அடிமைப்பட்டு கொண்டு கிடந்தோம். ஆனால் காந்தி அடிகள் என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, அடிமை செய்தவனுக்கு அன்பு காட்டினார். அன்பாலேயே தன் சுதந்திரத்தையும் பேணி காத்தார். இது ஒண்ணு போதாதாங்க ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு? சொல்லியிருக்க வேணாமா யாராவது எக்ஸாம்பிள்? அன்பு காட்டுவது என்பது அவர்களுக்கு அடிபணிவது அல்ல. அன்பு ஒருபோதும் எவருக்கும் அடிபணியாது என்பதுதானே உண்மை. ஆனாலும் காந்தியடிகள் அன்பைத்தானே காட்டினார். எனது சுதந்திரம், இது எனது நாடு, என் நாட்டை விட்டு நீ வெளியேறு என்று அன்போடு விண்ணப்பிக்கின்றார். டேய், இப்படி சொல்லாதே, நான் உன்னை அடிப்பேன், அடிச்சா அடிச்சுக்கூடா, ஆனா என் சுதந்திரத்தை நான் விட்டுக் கொடுக்க முடியுமா? ஆதலால் நான் கண்டிப்பாக நீ வெளியே போ வெளியே போன்னு சொல்லிண்டே இருப்பேன். ஆனா நீ அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்லிட்டே இருப்பேன். So that's the power of love. அதாவது அடிமை செய்பவனையும் அன்பு காட்ட முடியும் என்று நிரூபித்தவர் நமது காந்தியடிகள். சரியா? அப்படித்தான் நம்ம சுதந்திரத்தையும் வாங்கணும். அன்பாலேயே சுதந்திரத்தை வாங்கிய நாடு நம் இந்திய நாடு. எந்த அகிம்சை வழிகளுக்கும் செல்லாமல், ஹிம்சையே செல்லாமல் முழுமையான அகிம்சை வழியிலேயே, சாரி நான் தப்பா சொல்லிட்டேன், எந்த ஹிம்சை வழிகளுக்கும் செல்லாமல் முழுமையான அகிம்சா வழியிலேயே இருந்து ஆனால் நாட்டை மீட்டெடுத்தார் என்பதுதானே நம்ம ஹிஸ்டரியே சொல்லுது. அப்போ புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? அடிமை செய்பவர்களிடம் அன்பு காட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஆனால் அடிபணிந்து அல்ல. அடிபணிந்து அதையும் நான் சுவையாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று ஏமாற்ற சொல்லவில்லை நான். இதுல கேட்கிறாங்க நிறைய பேர், ஏங்க நான் அடிமையா இருந்துக்கிறேன், அந்த அடிமையையும் கூட சுவைச்சுக்கிறேன் அப்படின்னா ஆலி ஸ்டேஜ்ல நான் ஞானியா அப்படின்னா, how it is possible? It is totally impossible. அதாவது ஒருத்தன் வந்து, அதான் இதே எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். அஹிம்சை என்பதை கொள்கையாக வைத்திருக்கின்றான் ஒருவன். நீ போய் அவனை கொன்னுட்டு வா அப்படின்னு சொன்னா, ஆஹ் என்ன பரவாயில்லைங்க, நம்ம போய் அவனை கொன்னுட்டு வந்துடுவோம், ஆனா அதை சந்தோஷமா பண்ணிட்டா நல்லது தானே அப்படின்னு சொல்ல முடியுமா? எனது கொள்கைக்கு எதிராக நான் செல்லும் போதே என்னை நான் கொன்று விட்டேன் அப்பா, என்னை சிதைத்து கொண்ட பிறகு எங்கே எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் வந்துவிடும்? சுதந்திரம் இல்லாமல் சுகம் இல்லை. எனது கொள்கைக்கு விரோதமாக நான் போகும் அதே கணத்தில் என் சுதந்திரத்தை இழக்கின்றேன், சுகத்தையும் சேர்த்தே இழக்கின்றேன்.
நிறைய பேர் சொல்றாங்க, சுதந்திரம் இல்லாமலே கூட நான் ஏன் வந்து சுகமா வாழ முடியாது? சுதந்திரம் இல்லைன்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? உங்களுடைய ஃபீலிங்ஸுக்கு முட்டுக்கட்டைன்னு அர்த்தம். உங்களை பிசிக்கலா அடைச்சிட்டா நீங்க சுதந்திரமா வாழ முடியும். ஏன்னா உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஜெயிலுக்குள்ள போட்டா மீராபாய் மாதிரியும் சக்குபாய் மாதிரியும் நீங்க கண்ணனை நினைத்துக் கொண்டு ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டு நீங்கள் சுதந்திர வானிலை பறக்க முடியும். ஏனென்றால் மனம்தான் இங்கே காரணம், சுதந்திரமா அடிமையா என்று முடிவு செய்வதற்கு. அப்ப பிசிக்கலா அரெஸ்ட் பண்ணிட்டா அது பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஏனால் மனம் நமக்கு சுதந்திரமாகத்தான் இருக்கிறது. அதை வைத்து நாம் சுதந்திரமாக வாழ முடியும். அதனால பிசிக்கலா நம்மளை அரெஸ்ட் பண்ணவங்க மேல நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்னா என் மனசு அரெஸ்ட் பண்ற சக்தி அவங்களுக்கு இல்லை. ஐயோ பாவம், அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணிட்டு போகட்டும்டா, ஆனா நான் சந்தோஷமா தானே இருக்கேன், நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து விட முடியும். பட் எங்க நான் செக் பாயிண்ட் வைக்கிறேன் அப்படின்னா, உன் உணர்வையே சிதைக்கும் விதமாக உனக்கு ஒரு ஃபோர்ஸ் வருது. அந்த பொண்ணை போயிட்டு நீ ரேப் பண்ணிட்டு வா அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா, அன்பே கொள்கையாக உருக்கொண்ட நீ ஒரு பெண்ணை ஆஹ் சிரமப்படுத்த உன்னால் முடியுமா? இப்ப என்னங்க, அடிமையா இருந்தாலும் சந்தோஷமா வாழலாங்க, சொன்னதை செஞ்சுட்டு வாழ்ந்துட வேண்டியதானே, எப்படிங்க இருக்க முடியும்? உன் மனதை, உன் கொள்கையை இப்போது அவர்கள் சிறைபிடிக்க முயல்கிறார்கள். அப்படி ஒரு வேளை நீ அடிபணிந்து விட்டால், உன் மனதே சிறையாகிவிட்டால் கண்டிப்பாக சுகத்திற்கு வழி இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது எப்போது நிகழும் என்றால், நீ பல விஷயங்களில் அடிமையாக இருந்தால். இப்ப கணவனுக்கு ஒரு மனைவி அடிமையா இருக்கிறான்னு சொன்னா, கணவன் ஏதாவது இப்போ நல்ல விஷயம் லைக் ஞான விஷயத்தை நீ கேட்கக்கூடாது அப்படின்னு கணவன் சொல்றாரு. ஒரு நல்ல விஷயத்தை கேட்கக்கூடாதுன்னு சொல்லும் போது ஒரு மனைவி அடிபணிகிறாள் என்றால், தனக்கு ஞானம் பிடிக்கும், ஞானமே தனது கொள்கை என்று வைத்திருக்கின்றாள். ஆனால் கணவன் சொல்லிவிட்டான், நீ ஞானத்தை கேட்காதே என்று. சொன்ன பிறகு நான் அவர் சொல்வதை கேட்டு நடப்பேன் என்று சொல்வாளேயானால் அவரிடத்தில் வேறு ஏதேதோ ஒன்றை ஆசைப்படுகிறாள் என்று அர்த்தம். அந்த அடிமைத்தனம் இங்கே அவளை அடிமையாக்குகின்றது. அவள் நினைத்துக் கொள்ளலாம், பரவாயில்ல இப்ப என்ன, நான் சுகமாத்தான் இருக்கேன்னு. அது கண்டிப்பாக பொய்யாகத்தான் இருக்கக்கூடும். அந்த மற்ற விஷயங்களின் ஆசையை மனதிலே ஒரு சப்பக்கட்டையாக கட்டிக்கொண்டு, பரவாயில்ல அது கிடைக்காதுடா, இதுக்கு போனேன்னா நமக்கு அது வேணும்லடா என்று அவர்கள் தங்களை ஏமாற்றிக் கொள்ள முடியுமே தவிர அதை சுதந்திரம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புரிந்து கொள்ளுங்கள். சரியா? அப்ப கேள்வி என்ன, அடிமை செய்பவர்களிடத்திலும் அன்பு காட்ட முடியுமா அப்படின்னு சொன்னா, என் கொள்கையை நான் விட்டுக் கொடுக்காதவரை அடிமை செய்பவர்களிடத்திலும் நான் அன்பு காட்ட முடியும். அதுதான் காந்திஜி பண்ணாரு. அஹிம்சா என்ற தன் கொள்கையை அவர் விட்டுக் கொடுக்கவே இல்லை. ஆனால் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்தார். இன்ஃபேக்ட் அவங்க விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி கூட இவர் அடிமையா இல்லை. ஏன்னா இவர் தன் கொள்கையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்க, நாம் அடிமையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிமையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. டேய் நீ அடிமையா இல்லைன்னா நான் கொன்னுடுவேன், I am sorry, I cannot be a slave பா, நான் உனக்கு அடிமையெல்லாம் இருக்க மாட்டேன். அடிப்பேன்டா, அடிச்சுக்கோடா, ஆனா நான் அடிமையா இருக்க மாட்டேன்டா. கொன்னுடுவேடா, உன் உயிரை வேணா எடுத்துக்கோடா, ஆனா நான் அடிமையா இருக்க மாட்டேன்டா. சோ the provided நீ உனது கொள்கையிலே உனது மனதிலே தெளிவான ஒரு புரிதல் இருக்கும் பட்சத்தில் உன்னை எவரும் அடிமை செய்துவிட முடியாது என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது? இப்போ அந்த பதினெட்டு வயதிற்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை அடிமை செய்யும் போது அவர்கள் என்ன செய்து விட முடியும் அப்படின்னு சொன்னா, they can take the ahimsa. சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி போகணும்னா தானே உனக்கு பவர் வேணும். அங்கே அந்த குழந்தைகள் இல்லை, எனக்கு இது வேண்டும், இது நன்மை, ஆதலால் நான் இதுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினி கிடந்துட்டா அம்மா அப்பா என்ன பண்ண முடியும்? கண் முன்னாடி பட்டினி கிடந்து நான் சாகும் நிலைக்கு கூட நான் செல்ல தயாராக இருக்கின்றேன் என்று போராட ஆரம்பித்து விட்டால் அஹிம்சா வழியில போராடலாம், அன்புல போராடலாம். தன் கொள்கைக்கு விரோதமாக நம்ம நடக்காத வரைக்கும் நாம் சுதந்திரத்தெல்லாம் இருக்கோம்னு சொல்றேன் நானு. ஒருத்தன் வந்து என்னை வந்து கொன்னுட்டுவான்னு சொல்றான், நான் கொல்லல, அப்ப நான் வந்து சந்தோஷமா தானே இருக்கேன். ஃபோர்ஸ் பண்றான், பட் அதை நான் எகென்ஸ்டா ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், அன்போட ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனந்தமா ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ என் சுதந்திரம் பறிபோகவில்லை. என் சுதந்திரத்தை பறிப்பவனையும் நான் விரோதியாக பார்க்கவில்லை. அவனை விளையாட்டாக அவனிடத்தில் அன்போடு நான் எனது விளையாட்டை கேம் ஆடிட்டு இருக்கேன். ஆனா ஒண்ணு இல்லைங்க, ஃப்ரெண்ட்லி கேமே அதுதானுங்க. ஃப்ரெண்ட்லி கேம்னாலே அடுத்த எதிரணியிலிருந்து உனது சுதந்திரத்தை பறிக்கும் முயற்சி நடைபெறும். நீ உனது சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்காமல் அவர்கள் சுதந்திரத்தை பறிக்கும் முயற்சியை நீ செய்து கொண்டிருக்கின்றாயப்பா. அப்போ உன் சுதந்திரத்தை பறிப்பவர்களிடம் அன்பு காட்ட முடியும்னா ஃப்ரெண்ட்லி கேம்ல அன்பு காட்டிட்டு தானே இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையான அன்பை வெளிப்படுத்த முடியும், ப்ரொவைடட் நீ அடிமையாகாத வரைக்கும், நீ உனது கொள்கைகளை விட்டுக் கொடுக்காத வரைக்கும். சந்தோஷமாக அந்த பறிக்க வருபவர்களையும் நேசித்துக் கொண்டே உனது கொள்கையிலையும் விட்டுக் கொடுக்காமல் கண்டிப்பாக ஆனந்தமாக வாழ முடியும் என்று புரிகிறதா? So that is the main thing நான் சொல்ல வந்தது. நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு நிறைய லைக்ஸ் இருக்கு, அதனால தெளிவா இந்த மாதிரி முடிவெடுக்க முடியல. காந்திஜி வந்து டேய் நான் அடிச்சிருவேன்டா, என்ன வெள்ளையனே வெளியே போ அப்படின்னு சொல்லாதே அப்படின்னு அவர் சொன்னாருன்னா, இப்போ உசுறு மேல பயம் இருந்தா, பாடி பெயின் மேல பயம் இருந்தா, இந்த லாக்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம கொள்கையும் விட்டுட்டு போயிட வேண்டியதான். நெத்தியில துப்பாக்கி வச்சுட்டு நீ என்ன போய் கொன்னுட்டு வாடா அப்படின்னு சொன்னா நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னான்னா அதுக்கு எதுவும் வாழணும். இந்த செத்து போன பணம் வாழ்ற மாதிரிதான் அவன்.
சுதந்திரம் பறிபோய் அடிமையாக வாழும் வாழ்க்கை நமக்கு அவசியமே இல்லை. நடைபிணமாக வாழ்வதற்கு பேசாம செத்து போயிடலாம் அப்படிங்கிற நான். உனது உணர்விலே, ஞானமான உணர்விலே, அன்பான உணர்விலே சுதந்திரமாய் நீ வாழும் போது மட்டும்தான் சுகமே கிடைக்கிறது. நீ ஒரு நாள் வாழ்ந்தாலும் சுதந்திரமா சுகமா வாழணும். நூறு ஆண்டுகள் நீ அடிமையாக வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று புரிந்து கொள். அடிமைத்தனம் எங்கே வருகிறது என்றால், நீ பலவற்றிலே ஆசை வைத்தால் உனக்கென்ற கொள்கையில் உன்னால் நிற்க முடியாது. அந்த ஆசைகளை வைத்து மிரட்டும் போது நீ தடுமாறி விடுவாய். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் முடிச்சிடுறேன். படங்கள்ல காட்டுவாங்க, ஒரு போலீஸ்காரன் இருப்பான், நேர்மையான போலீஸ் அதிகாரின்னு காட்டுவான். அப்ப அவனுடைய கொள்கை தான் நேர்மையாக வாழ வேண்டும் என்பது. அப்ப அந்த கொள்கைக்கு பங்கம் ஏற்படுத்துவான் வில்லன். என்னென்னலாம் பண்றான்? நம்ம கிட்ட லாக் இருந்தா மட்டும்தான் நம்மளை அடிமையாக்க முடியும் என்று புரிகிறதா? டேய் பணத்தை குடுறா, ஐயா பணத்தை கொடுத்து பார்த்துட்டேன் அவன் மயங்க மாட்டேங்கிறான். டேய் அப்போ ஏதாவது குட்டியை கொடு புட்டியை கொடுங்கிறான். பொண்ணை சப்ளை பண்ணு, இல்லைன்னா பாட்டில சப்ளை பண்ணு, ஆட்டோமேட்டிக்கா நம்ம வழிக்கு வந்துடுவான். ஐயா எதுக்குமே வழி வர மாட்டேங்கிறான், பொண்டாட்டி புள்ள இருந்தா தூக்குடா அப்படிங்கிறான். அப்போ ஏதோ ஒன்றில் அவன் அடிமைப்பட்டு கிடந்தால் மட்டும்தான் தான் நேர்மை என்ற கொள்கையை விட்டு கொடுத்து வில்லனுக்கு அடிமையாகி அவன் வேலை செய்ய முடிகிறது என்று புரிகிறதா? If in case அவன் எதுலையுமே லாக் இல்லாம இருந்தான் அப்படின்னு சொன்னா, அந்த வில்லன் என்னதான் முயற்சித்தாலும் இவன் தன் கொள்கையை விட்டுக் கொடுக்க போவதில்லை. அப்ப சுதந்திரமாக இருக்கின்றான். வில்லனையும் ரசித்துக் கொண்டே எகென்ஸ்டா பிளே பண்ண முடியுமே. வில்லனை வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா, என் கொள்கையில தானே நான் இருக்கேன், என் கொள்கையை எவனாலையும் பிடிக்க பிடிக்க போக முடியாதுங்க. ஆனா அந்த போலீஸ்காரன் வெறுப்பான். இந்த லூசு பையன் இதுல அடிமையா இருப்பான், பொண்ணுகிட்டயோ பொண்டாட்டிக்கிட்டயோ பணத்திலேயோ குட்டிலேயோ புட்டிலேயோ. இப்ப இதுல ஏதாவது ஒண்ணு அடிமையாயிட்டு இவன் வந்து வில்லனுக்கு ஒபே பண்ணுவான். ஒபே பண்ணும்போது வில்லனை கருவிக்கிட்டே ஒபே பண்ணுவான். என்ன இப்படி பண்ண வச்சுட்டானேன்னு. அவங்க ஏன் பண்ண வச்சான்? உன்னுடைய அடிமைத்தனம் தானே பண்ண வச்சிருக்கு. நீ நீயா பண்ணிக்கிட்டு அவனை குறை சொல்லிட்டு இருக்க. சோ அது புரியவே புரியறது இல்லை. தப்பெல்லாம் நம்ம பண்ணிட்டு அடுத்தவன் மேல குறை சொல்லிட்டு, அப்ப நீ அவனை வெறுக்கிறதுக்கு ரீசனே என்ன? உன்னுடைய லாக்கடா. நீ ஒரு லாக்ல இருந்ததுனால தானே நீ அடி பணிஞ்ச, நீ அடி பணிஞ்சதுனால தானே இப்ப அவனை வெறுத்துட்டு இருக்க என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியுமே. ஆனால் அடுத்தவர்களை வெறுக்க வேண்டிய அவசியமே வராதுங்கிறேன் நானு. As long as we are in a freedom, as long as we are in a happiness, then why should we hate someone? சுதந்திரமாய் ஃபுல்ஃபில் மைண்ட்ல ஆனந்தமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வரைக்கும் எவரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் வராது. இன்ஃபேக்ட் நமக்கு தொல்லை கொடுப்பவர்களை தான் அதிகமாக நேசிக்க தோன்றும். காரணம், அவர்களுக்கு தான் நிறைய சேலஞ்ச் கொடுக்குறாங்க, நிறைய த்ரில் கொடுக்குறாங்க, ஆஹ் என்ன சொல்றது, ஒரு சந்தோஷத்தை அதிகமா கொடுக்குறாங்க. உன்னை யாராவது அவன் லாக்ல டச் பண்ணும்போது அடிமையா போக சொன்னாங்களா, அல்லது உன்னை லாக்ல இருக்க சொன்னாங்களா? ஸோ நீ லாக்கில் இருப்பது உனது தவறு, அதனால் நீ அடிமையாக போகின்றாய். நீ அடிமையாவதால் உனக்கு வெறுப்பு வருகிறது, ஆதலால் நான் அன்பு காட்ட முடியலையேன்னு சந்தேகமும் வருகிறது. கண்டிப்பாக நம்மை அடிமைப்படுத்த நினைப்பவர்களிடம் நாம் அன்பு காட்ட முடியும். ஏனென்றால் நமது அன்பை பறிப்பதற்கு உலகில் எவராலும் முடியாது.
நம் மனதை பறிக்கும் சக்தி எவருக்கும் கிடையாது. நாம் எதனால் அடிமைப்பட்டிருந்தா நம்ம கொள்கையில நம்ம விட்டு கொடுத்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கோம்ன்றதுதான் ஆன்சர். சரியா? இப்போ ஒவ்வொரு கொஸ்டின்லையும் நமக்கு எவ்வளவு அளவு தெளிவா புரியுது ஒரு அடிக்ஷன் அப்படிங்கிறது, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் அப்படிங்கிறது எப்படி ஒரு டேஞ்சரஸ் திங்காக இருக்கிறது என்று. ஆனாலும் நம்ம அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கோமே தவிர விடுற பாடு இல்லை. ஸோ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸை விட்டுவிட்டால் எப்போதும் சுதந்திர காற்று உங்கள் சொந்தம்.